அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, தற்பொழுது பள்ளி கல்லூரிகளில் தேர்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து மாணவர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு கோடைகால விடுமுறை பள்ளி கல்லூரிகளால் அளிக்கப்படும். இந்த விடுமுறை காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் அதை பயனுள்ள வகையிலே கழிக்கின்ற விதமாக அவர்களை பள்ளிவாசலுடைய தொடர்போடும் மார்க்கத்துடைய தொடர்போடும் இந்த விடுமுறை காலத்தை பயன்படுத்தி நாம் உருவாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய வேகமான உலகத்தில், ஒழுக்கக்கேடான காரியங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நம்முடைய பிள்ளைகள் ஒரு ஒழுக்கமிக்கவனாக உருவாக வேண்டும் என்கின்ற விருப்பம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு ஒவ்வொரு நாளும் அஞ்சி அஞ்சி கழித்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளை எந்த ஒழுக்கக்கேடான காரியத்திலும் ஈடுபட்டு விட்டான் என்ற செய்தி எனக்கு வந்துவிடக்கூடாது, அப்படி என் பிள்ளை நடந்துடக்கூடாதுங்கிற பயம் ஒவ்வொரு பெற்றோருடைய உள்ளத்திலையும் அது தினம் தினம் ஒரு அச்சத்தை, ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்குது. ஏன்னா டெய்லி ஏதாவது ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். ஒன்று செய்தித்தாளில் படிக்கிறோம், அல்லது நம்ம தெருவாசிகளில் கேள்விப்படுறோம், நம்ம ஊர்வாசிகள்கிட்ட கேள்விப்படுறோம். இப்படி அவன் அந்த பையன் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டானா, போதைப் பொருளை வித்தானா, ஸ்கூல்ல ஏதோ செஞ்சு மாட்டிக்கிட்டானா, இப்படி பல்வேறு ஒழுக்கக்கேடான காரியங்களை பல்வேறு விஷயங்களை நோக்கி கேள்விப்படும் பொழுது ஒவ்வொரு பெற்றோருடைய உள்ளமும் என் புள்ள இதுல வந்துடக்கூடாதே என்கின்ற பயம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்குது. இந்த பயமாக இருந்தால் மட்டும் நம்ம பிள்ளைய நாம இந்த ஒழுக்கக்கேட்டிலிருந்து காப்பாத்திட முடியாது. நான் பயப்படுறேன், என் புள்ள விஷயத்துல ரொம்ப அஞ்சுறேன், இது மட்டும் நம்ம பிள்ளைங்களை காப்பாத்தாது. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படியான வழிகாட்டலை கொடுக்கிறோம், அவர்கள்ட்ட மனம் விட்டு பேசுங்க. இந்த விடுமுறை காலத்துல அவர்களை அழைத்து இந்த உலகத்தில் நடக்கிற ஒழுக்க கேடுகளை குறித்து நம்முடைய பிள்ளைகளிடத்துல வாய் விட்டு பேசுவதற்கு தயங்குகிறோம். பேசணும், பேசி அவர்களுக்கு மார்க்க வழிகாட்டலை கொடுக்கணும். இந்த விடுமுறை காலத்துல பள்ளிவாசலுடைய தொடர்போடும் கொள்கை விளக்கங்களை அறிந்து கொள்ளுகின்ற வகையிலையும், மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ளுகின்ற வகையிலையும், சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்ளுகின்ற வகையிலையும், இன்றைக்கு தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் என்னென்று இன்றைய இளைஞர்களுக்கு தெரிவதில்லை. சில மார்க்கத்தினுடைய அடிப்படையான சட்டங்களை இன்றைக்கு அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவது கிடையாது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணுகின்ற வகையில இறையச்சம்தான் ஒருவனை பாவங்களிலிருந்து தற்காக்கின்ற கேடயமாக இருக்கும். ஏன்னா நாம எல்லா 24 மணி நேரமும் பெற்றோரும் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களும் கண்காணித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள்.
அவனுடைய உள்ளத்துல அல்லாஹ் எல்லா நேரமும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்கின்ற அச்சப்பாட்டை, இரையச்சத்தை கொடுத்துட்டோம்னா அதுதான் அவனுடைய வாழ்க்கைக்கு நாம் பாவங்களிலிருந்து தற்காப்பதற்காக கொடுக்கின்ற கேடயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அர்ஷனுடைய நிழலை பெறுகின்ற இளைஞர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பி, தன்னுடைய இறை வழிபாட்டிலே வளர்கின்ற இளைஞர்கள் என்றார்கள். அப்ப இறை வழிபாட்டிலே வளர்கின்ற இளைஞர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூடுதல் முக்கியத்துவத்தை தன்னுடைய அர்ஷின் நிழலை வழங்கி பரிசளிக்கிறான். அத்தகைய சாராரில் இன்றைய உலகத்தின் ஒழுக்க கேடுகளில் வீழ்ந்து விடாமல் நம்முடைய பிள்ளைகள் உருவாகணும்னா கோடை காலத்துல பல பயிற்சி வகுப்புகள் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக நடைபெறும். அவர்களுக்கான கொள்கை விளக்கங்கள் போதிக்கப்படும், அவர்களுக்கான சட்டத்திட்டங்கள் போதிக்கப்படும். அது போன்ற பயிற்சி வகுப்புகளில் சேர்த்து விடணும். பள்ளிவாசலுடைய தொடர்புகளை அவர்களுக்கு மேம்படுத்தி கொடுக்கணும். ஸ்கூல் போயிட்டான், காலேஜ் போயிட்டான்னு நம்மளே கூட நம்ம பிள்ளைங்க விஷயத்துல காரணம் சொல்லியிருப்போம். அந்த காரணங்களுக்கெல்லாம் இந்த விடுமுறை காலத்தில் இடம் கொடுக்காம முழுக்க முழுக்க பள்ளிவாசலுடைய தொடர்பையும் மார்க்க தொடர்பையும் மேம்படுத்தக்கூடிய வகையில, குர்ஆனுடைய தொடர்பை மேம்படுத்தக்கூடிய வகையில நம்முடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். அதுதான் அவர்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக அமையும். அத்தகைய வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.